இரு தினங்களுக்கு முன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மகளிர் அணித் தலைவியும் பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி அவருடைய பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. இந்த பிறந்த நாளை கனிமொழியுடைய ஆதரவாளர்கள் பெரிய விமர்சையாக கொண்டாடியது மட்டுமில்லாமல் சென்னை மற்றும் தமிழகம் எங்கும் கனிமொழி அடுத்த முதல்வர் என்று போற புகைப்படங்களும் கோஷங்களும் இட்டு ஒட்டியுள்ள போஸ்டர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே பெரும் குழப்பத்தை சர்ச்சையும் ஏற்படுத்துவதாக ஒரு சில தகவல்கள் சொல்கின்றன. கனிமொழி இது சம்பந்தமாக எந்த கருத்தையும் சொல்லவில்லை என்று சொன்னாலும் கூட கனிமொழி முதல்வராக வர வேண்டும் என்று அவருடைய ஆதரவாளர்கள் திமுகவில் கருதுவதாக பலரும் சொல்லுகிறார்கள். கனிமொழி இந்த பிரச்சனையை திசை திருப்பத்தான், இதனால் ஏற்பட்ட சிக்கலை திசை திருப்பத்தான் ஆளுநரை எதிர்த்து மிக மிக கடுமையாக பேசுகிறார், மற்றபடி இதில் ஒன்றும் இல்லை என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூட நேற்று கருத்து தெரிவித்திருந்தார். திமுகவில் கனிமொழி முதல்வராக கூடிய சாத்தியம் இருக்கிறதா இல்லையா என்பது கட்டாயமாக தெரியவில்லை. அது மிக மிக கடினம் என்பது பொதுவான கருத்து. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.